எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மனைவிக்கு halwa வாங்கி கொடுப்பதன் ரகசியம்தான். இப்பயும் halwa எல்லாரும் வாங்கி கொடுக்குறாங்க. கல்யாணம் ஆன புதுசுல எல்லாருக்கும் halwa வாங்கி தருவாங்க இல்லையா மனைவிக்கு. அது எதனால் வாங்கி தராங்கிறத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அந்த காலத்துல எல்லாம் பலகார வகைகள்னு பார்த்தீங்கன்னாக்கா முறுக்கு, சீடை, கெட்டி உருண்டை, பக்கோடா, மிச்ச காரச்சேவை, இந்த மாதிரி கார வகைகள் தான் இருந்துச்சு. halwa, பூந்தி, ஜாங்கிரி, லட்டு போன்ற இனிப்பு வகைகளும் இருந்துச்சு. சரிங்களா? நிறைய sweets எல்லாம் கிடையாது இல்லையா அந்த காலத்துல எல்லாம். மேற்சொன்ன கார வகையில எதை வாங்கி சாப்பிட்டாலும் மனைவிக்கு வாங்கி கொடுக்கும் போது அம்மா அப்பாவுக்கு தெரியாம தானே வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அது சாப்பிடும் போது கருக்கு முறுக்குன்னு சாப்பிட முடியும், அதை ஊற வச்சு சாப்பிட முடியாது இல்லையா? அப்புறம் ஜாங்கிரி, பூந்தி, லட்டு போன்ற இனிப்பு வகைகள் சாப்பிடும்போது அது கீழே உதிர்ந்து விழுமா, இதுல எறும்புகள் இழுத்துட்டு போகும், இல்லைன்னா எறும்பு கடிக்கும். இதை மற்றவங்க பார்க்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதனால halwa என்ன அதனாலதான் மனைவிக்கு அவங்க halwa வாங்கி கொடுத்தாங்க. halwa என்பது சத்தம் வராமலோ கீழே உதிராமலோ நல்ல இனிப்பு சுவையோட இருக்கும். இது பெற்றோருக்கும் மற்றவங்களுக்கும் தெரியாம ரகசியமா கமுக்கமா சாப்பிட halwa மட்டும்தான் உகந்ததுன்னு நினைச்சதுனாலதான் halwa வாங்கி கொடுத்தாங்க. சரிங்களா? இப்போதுள்ள சந்ததியினருக்கு சத்தம் வராம சாப்பிட நிறைய ஐட்டங்கள் இருக்குது. பெங்காலி ரசகுல்லா, குலோப் ஜாமுன், அந்த மாதிரி அடிக்கிட்டே போகலாம். சரிங்களா? நிறைய பேருக்கு இது எதனால வாங்கி கொடுத்துருக்கோம் கொடுத்துருப்பாங்கன்னு தெரியாது. இப்போ தெரிஞ்சிருக்குன்னு நம்புறேன். இந்த மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். Thank you.